எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. 2ஆம் கிளாஸ் பையன் ட்ரௌசர் போட்டு வாயில விரல வச்சுக்கிட்டு வருவான். அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ள ஜெயில போடுங்க சார் அப்படின்னா எப்படி இருக்கும்? நடக்குது, நடக்குது. ஏன் மொபைல், ஏன் டிவி, ஏன் சினிமா? நீங்க நம்புவீங்களான்னு எனக்கு தெரியல. 3 வயசு அந்த பிள்ளைக்கு, பொம்பளை பிள்ளை மொபைலை ஸ்க்ரோல் பண்றா. ஏன்னா திருநெல்வேலி பக்கம் ஒரு புரட்சியாளர் இருக்காரு, யூடியூப் புரட்சியாளர். என்னென்ன கெட்ட வார்த்தை இருக்கோ எல்லா கெட்ட வார்த்தையும் சொல்லிதான் அவன் ஃபேமஸ் ஆனான். இந்த தருதலைகளை எல்லாம் கொண்டு இந்த நாடு செலிபிரிட்டின்னு கூத்தாடி கொண்டிருக்கு. அவன் என்னெல்லாம் அந்த பயலே இந்த பயலேன்னு சொல்லுவானோ அதெல்லாம் இந்த பிள்ளை சொல்றான். 3 வயசுங்க, ஒரு முஸ்லீம் குடும்பத்துல, அல் ஹாஃபில்கள் இருக்கக்கூடிய குடும்பத்துல. எப்படி இந்த வார்த்தை இந்த பிள்ளைக்கு எப்படி தெரியும்? இப்ப யார உதைக்கணும்? வீட்டுல இருக்க பெரியவங்களையா அந்த 3 வயசு பிள்ளையவா? சொல்லுங்க. நீங்க இந்த பட்டிமன்ற தீர்ப்பு சொல்லுங்க. யார உதைக்கணும்? சத்தமா சொல்லுங்க. ஆனா பெரியவங்களை உதைக்கிறதுல இவளுக்கு தெளிவா இருக்காளுங்கவா. எவ்வளவு கோரஸ். 3 வயசு பிள்ளைக்கு எப்படிங்க அந்த பயல இந்த பயல எல்லாம் தெரியும்? சொல்றா அவ, ஏதோ மனப்பாட பகுதி மாதிரி. கொண்டு போய் சேர்த்துட்டீங்கல்ல எங்க பிள்ளைகள்கிட்ட, 2.5 வயசு பிள்ளைய கெடுத்துட்டீங்கல்ல. பிள்ளை பிறந்தோடனே தாளாட்டும் போதே மொபைலை வந்து கொடுத்துறது. மொபைலை பாட்டு போட்டு தான் தாளாட்டுறது, மொபைலை பாட்டு போட்டு தான் சோறு ஊட்டுறது. என் பிள்ளை இந்த பாட்டு கேட்காம மொபைல் இல்லாம தூங்கவே மாட்டான்னு சொல்றது. பிறகு 1 வயசு 2 வயசு ஆனே என்னெல்லாம் தெரியுது என் பிள்ளைக்கு, எனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, இந்த பிள்ளை இந்த வயசுல என்னெல்லாம் பண்ணுது தெரியுமான்னு பெருமை பீத்த கலைகள். கடைசியில அது போன்லயே அழிஞ்சு போகுது. நீங்க எல்லாம் சிரிக்கிறீங்க, நாங்க வயித்தெரிச்சல்ல பேசுறோம். இந்த போனால வர்றதுதான் இப்ப நம்ம பேசின எல்லா பிரச்சனைகளும். அதுக்கு தாண்டி ஒரு கட்டத்துக்கு வளரும் போது காதல். அம்மாடி, யாருதான் அதெல்லாம் இந்த மொபைல் வழியா கடத்தி விட்டாங்கன்னு தெரியல. ஒவ்வொரு ஊர்லயும் பிரச்சனை. நீங்க என்ன படிச்சீங்க, என்ன போய் பாடம் படிச்சீங்க, என்ன செஞ்சீங்க, எவ்வளவு மார்க் வாங்குனீங்க, உங்க லட்சியம் என்ன, நீங்க என்னவாக படிக்க போறீங்க, எவளுக்கும் அதை பத்தின அக்கறை கிடையாது. வயசு பசங்களுக்கு, அது ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ, யாருக்கும் அதை பத்தின அக்கறை கிடையாது. நீ என்னவா ஆகணும்னு நினைக்கிற, யாருக்கும் அக்கறை கிடையாது. ஆனா எல்லா இப்லீசனத்துக்கும் வழி விடுறது காதல். ஒரு 6ஆம் கிளாஸ் பிள்ளை ராமநாதபுரத்துல இருந்து வெளிநாட்டுல வேலை செய்யறா, உங்க அப்பாவுக்கு போன் பண்றா. நல்லா கவனிங்க. 6ஆம் கிளாஸ்னா வயசு எத்தனை இருக்கும்? 11 வயசு. ராமநாதபுரத்துல வெளிநாட்டுல வேலை செய்யற அப்பாவுக்கு போன் பண்ணி சொல்றா, டாடி இன்னைக்கு எங்க கிளாஸ்ல வந்து ஹார்மோன்களை பத்தி கிளாஸ் எடுத்தாங்க எங்க மிஸ்.
ஹார்மோன்கள் வந்து 10 வயசுல 11 வயசுல எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருமா? அப்போ வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சுன்னா இன்னொரு பையன் மேல அஃபெக்ஷன் வருமா? எங்க கிளாஸ்ல எல்லாருக்குமே அந்த அஃபெக்ஷன் வந்திருக்கு டாடி, எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் தவிர எல்லாருக்கும் ஆள் இருக்கு. அந்த பிள்ளை சொன்ன வார்த்தையை கவனிங்க. 6ஆம் கிளாஸ் பிள்ளை, எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் தவிர எல்லாருக்கும் ஆள் இருக்கு, எனக்கு எப்ப டாடி அந்த ஃபீல் வரும்? அப்படி வந்துட்டா நான் என்ன செய்யறது டாடின்னு கேக்குறா. அவளுக்கு முழு அர்த்தம் புரியல. 11 வயசுல 6ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைக்கு வகுப்பு முழுக்க ஆள் இருக்குன்னா இந்த பிள்ளைகள் நாளைக்கு என்னவாக ஆவார்கள்? காலேஜ் படிக்கும் போது, ஸ்கூல் படிக்கும் போது பொம்பளை பிள்ளை கூட ஓடி போய் எங்க 2 பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்கிற ஆளுகள்னா நீங்கள் நாளைக்கு என்னவாக ஆவீர்கள்? உங்களுக்கு 2 விஷயத்தை மட்டும் சொல்றேன். ஒண்ணு, ஒரு பிள்ளை பேசுறா, நான் 7ஆம் கிளாஸ் படிக்கும் போது, அப்பா அம்மாவும் கவனமா கேளுங்க, படிக்கிற பிள்ளைகளும் கவனமாக கேளுங்கள். நான் 7ஆம் வகுப்பு படிக்கிற போது எங்க அப்பா ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாருன்னு போன் வந்துச்சு. அழுதுகிட்டே பேசுறா அந்த பிள்ளை. எங்க அப்பா ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு, ஆனா எங்க அப்பாவுக்கு 3 பொம்பளை பிள்ளைங்க, நாங்க நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணும்னு அவருக்கு ரொம்ப ஆசை. எங்க அம்மா வீடு வீடா வேலைக்கு போனாங்க, பாத்திரம் கழுவுனாங்க, எங்களை படிக்க வச்சாங்க. நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சேன், விழுப்புரம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சேன். பிறகு விழுப்புரம் மாவட்டத்துல மாடல் ஸ்கூல் மாதிரி பள்ளிகள் அப்படின்னு ஒண்ணு கவர்மெண்டே ஆரம்பிச்சாங்க. அதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும். நான் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி நான் அதுல பாஸ் பண்ணேன். மாடல் ஸ்கூல்ல போய் படிச்சேன். 12th government school லெவல்ல இன்ஜினியரிங்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து நான் ஜெயிச்சுட்டு வந்தேன். நீட்ல 496 எடுத்து இன்னைக்கு நீட்ல ஸ்கோர் பண்ணி ஜெயிச்சிருக்கிறேன். அவளுடைய மார்க் எத்தனை தெரியுமா? 600க்கு 593 நான் வாங்கியிருக்கிறேன். 4 மெயின் சப்ஜெக்ட்ல 200க்கு 200, 100க்கு 100 வாங்கியிருக்கிறேன். சென்டம் அடிச்சிருக்கிறேன் 4 மெயின் சப்ஜெக்ட்ல. அழுதுகிட்டே அந்த பிள்ளை சொல்றா, இவ்வளத்தையும் நான் சாதிச்சிருக்கேன், நான் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறேன், இன்னைக்கு டாக்டர் ஆக போறேன், எனக்கு சீட்டு கிடைச்சிருச்சு, நான் டாக்டர் ஆக போறேன். எனக்கு என்ன லட்சியம் தெரியுமா? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய், அரசு மருத்துவமனையில போய் மருத்துவம் பார்க்கணும்னு எனக்கு லட்சியம். ஏன்னா அப்படி ஒரு மருத்துவர் இல்லாததுனாலதான் எங்க அப்பா இறந்து போயிட்டாங்க. அதனால எங்க அப்பா மாதிரி வர்றவங்களை காப்பாத்தணுங்கிறதுக்காக நான் அரசு மருத்துவமனையில் சென்று பணி செய்ய ஆசைப்படுகிறேன். என் தந்தை பெயர் பாலன், என் அம்மா பெயர் ஏதோ ஒண்ணு சொல்றா. இந்த 2 பேருக்கும் நான் மகள் என்று சொல்லிக் கொள்வதுல இங்க நான் பெருமைப்படுறேன் அப்படின்னு அழுதுகிட்டே சொல்றாள்ல. அவளுடைய வைராக்கியம் எங்க? ஒரு தருதலையை இழுத்து கொண்டு ஓடி போய் பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்றேன்னு ஒரு பொம்பளை பிள்ளை சொல்றான்னா அவளுடைய வைராக்கியம் எங்க?
இந்த பிள்ளையோட வைராக்கியம் எங்க? மேக்கப்பை போட்டுக்கிட்டு ட்ரெஸ்ஸுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்துக்கிட்டு ஆட்டம் போடுகிற இந்த பிள்ளைகளோட வைராக்கியம் எங்க? இன்னைக்கு நான் டாக்டர் ஆகி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் வேலை செஞ்சு மக்களை காப்பாத்த போறேன்னு சொல்ற இந்த பிள்ளையோட வைராக்கியம் எங்க? காதல்ங்கிற பேர்ல தாய் தகப்பனை ஏமாத்திக்கிட்டு எவனோடயோ ஓடி போகிற இந்த பிள்ளைகளோட வைராக்கியம் எங்க? ஒவ்வொரு நாளும் செய்தி வருது, முஸ்லிம் பிள்ளைய ஏமாத்தி கூட்டிட்டு ஓடிட்டானுங்க. அப்ப ஒரு வாரம் கழிச்சு சேலை கட்டி பொட்டு வச்சு குங்குமம் வச்சு போட்டோ ரிலீஸ் பண்றான், கல்யாணம் பண்ணிட்டேன். இந்த இம்மையை தேர்வு செஞ்சுட்டா நாளைக்கு மறுமையில சொர்க்கத்துக்கு போறதுக்கு ரசூல்லாவோட பரிந்துரை கிடைக்குமா? எவ்வளோ பெரிய இழப்பு, எவ்வளோ பெரிய இழப்பு. இது ஒரு விஷயம். ரெண்டு விஷயம் சொல்றேன்னு சொன்னேன். ரெண்டாவது விஷயம், இந்த உலகத்திலே சிறந்த காதல் எது தெரியுமா? படிக்கிற பிள்ளைங்களுக்கு, வயசு பிள்ளைங்களுக்கு, கல்யாணம் ஆகியும் பல வழிகேட்டில் இருக்கக்கூடிய இந்த சமூகத்துக்கு நான் சொல்றேன், சிறந்த காதல் எது தெரியுமா? ஒரு பெண் ஒரு ஆண் மீது வைக்கும் காதல் அல்ல, ஒரு ஆண் ஒரு பெண் மீது வைக்கும் காதல் அல்ல, ஒரு கணவன் ஒரு மனைவியின் மீது வைக்கும் காதல் அல்ல, ஒரு மனைவி ஒரு கணவனின் மீது வைக்கும் காதல் அல்ல. இந்த உலகத்திலேயே சிறந்த காதல் ஒரு முஸ்லீம் ஒரு நல்லடியான் அல்லாஹ்வின் மீது வைக்கும் காதல் தான் இந்த உலகத்துல சிறந்த காதல். அந்த காதல் உங்களுக்கு நாளைக்கு என்ன வாங்கி கொடுக்கும்? அந்த காதல் நாளைக்கு உங்களுக்கு சொர்க்கத்தை வாங்கி கொடுக்கும். வேற எந்த காதலும் நீங்க சந்தோஷப்படுற மாதிரி எதையும் வாங்கி கொடுக்காது, கொடுக்க முடியாது. ஏன்னா மத்த எல்லா காதலும் சுயநலமானது, எதையும் திருப்பி தராது. எத்தனை பேர் கன்னத்துல அற வாங்கியிருக்கீங்க சண்டையில? எத்தனை மனைவிமார்கள் சண்டை நடக்கும்போது பலார்னு கன்னத்துல ஒண்ணு விழுகும், இல்ல கெட்ட வார்த்தைகள் வந்து காதுல விழுகும். அப்படி என் கணவர் அப்படி இல்லைங்க. இது வரைக்கும் கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சு, ஏன்னா இது வரைக்கும் ஒரு கெட்ட வார்த்தை, ஒரு கடும் சொல் சொல்லி என்னை திட்டினது கிடையாதுங்க. ஒரு தடவை கூட சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வந்தது கிடையாதுங்க. ஒரு தடவை கூட என்னை அடிச்சது கிடையாதுங்க. யாராவது சொல்லுங்க பாப்போம். என்னம்மா அதே மாதிரி 5 கை தூக்க போறீங்க தானே? தூக்க பாப்போம், பாக்குறேன். இப்போ நிறைய கை ஏதாவது தூக்குறாங்களான்னு பாப்போமே. இப்போ ஒரு 10 கை கூடி இருக்கு. ஏன்னா நல்லா தூக்குங்க, இது முக்கியமான பாயிண்ட். கரெக்டா கணக்கு எடுக்கணும். போகும்போது இந்த பக்கமும் திரும்பி பார்ப்பேன், இந்த பக்கமும் திரும்பி பார்ப்பேன். பிறகு ஆமா, 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19, பின்னாடி 1 20 21 22 கை கீழே போடுங்க. இப்ப மித்த பேர்லாம் என்ன?
அப்போ நான் நல்லா சொல்லிட்டு போறேன், இந்த ஊர் மக்கள் தெரிஞ்சுக்கோங்க. 22 குடும்பத்துல கணவன்மார்கள் மனைவியை நல்லா வச்சிருக்கிறாங்க. அடிக்கிறது இல்ல, சண்டை போடுறது இல்ல, கெட்ட வார்த்தை சொல்றது இல்ல. இப்ப கை தூக்காதவங்க எல்லாம் அப்படின்னா ரசூல்லா என்ன சொல்லி கொடுத்தாங்க? தினமும் சாப்பிடும் போது மனைவிக்கு ஒரு வாய் அன்போட ஊட்டி விட சொன்னாங்களாம். இப்படி ஒரு ஹதீஸ் இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? என்னம்மா படிச்சிருக்கீங்களா? யாராவது சொல்லி கொடுத்திருக்காங்களா? இப்படி ஒரு ஹதீஸ் உண்டு, இப்படி ஒரு ஹதீஸ் உண்டு. என்னம்மா என்ன அவங்களுக்கு ஹதீஸ்ல யாரும் சொல்லி கொடுத்தாங்களா? இந்த ஊர் அஜரத்து சொல்லி கொடுத்திருக்காரு. நல்ல அஜரத், வாழ்த்துக்கள், சொல்லி கொடுத்திருக்காரு. ஏன்னா இந்த ஊர் அஜரத்து உங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. இப்போ என்னுடைய அடுத்த கேள்வி, இந்த உங்க ஊர் அஜரத் சொல்லி கொடுத்ததுக்கு பிறகு எத்தனை கணவன்மார்கள் தினமும் எனக்கு ஊட்டி விட்டு தாங்க என் வீட்டுக்காரர் சாப்பிடுவாரு, நீங்க என்ன எப்படி கேட்டீங்க? தினம் அவர் தனி அவர் பாட்டு சாப்பிட்டு போவாருன்னு தப்பாலாம் நினைக்காதீங்க. தினமும் எனக்கு ஒரு வாய் அன்பு ஆறுயிரே அப்படி சொல்லாட்டியும் ஊட்டி விடுவாருங்க. கை தூக்குங்க, இப்ப கை தூக்குங்க. எத்தனை பேர் ஊட்டி விடுவாங்க டெய்லி? என்னம்மா கை தூக்குங்க. 1, 2, மாஷா அல்லாஹ் கொடுத்து வைத்த சீதேவிகள். 3, 3 பேர் கை கீழே போட்டுக்குங்க. 4. இப்ப என்ன செய்யலாம்? நான் என்ன சொல்றேன், இது இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. அஜரத் சொன்னதெல்லாம் நம்ம ஆட்கள் கேட்க மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப வெக்கப்பட்டவங்க, கூச்ச சுபாவம். இவளுக்கு போய் எப்படி நம்ம ஊட்டி விடுறது, கூச்ச சுபாவம். நீங்க என்ன செய்யுங்க, நைட்டு காலையில விட்டுருங்க பிஸி, மதியானம் விட்டுருங்க பிஸி, நைட்டு சாப்பிட்டு தூங்க தானே போறாங்க. நைட்டு சாப்பாடு தட்டெல்லாம் கீழே வச்சுட்டு டிஃபனோ சோறோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு எல்லாம் போட்டுட்டு பிள்ளைகளை பூரா சுத்தி உட்கார வச்சுட்டு ஆண் வீட்டுக்கார பார்த்து வாயை தரங்க. இதை நான் சிரிக்கிறதுக்காக சொல்லல, நிஜமாவே சொல்றேன். தயவு செய்து பிராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா பிள்ளைகள்லாம் பார்க்கட்டும், ஹதீஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்கோம், பிள்ளைகள்லாம் பார்க்கட்டும். அப்போ அப்பா வந்து பிணைஞ்சு அன்போட துவாவோட ஊட்டி விடுறாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப அம்மா வெக்கப்பட்டு சாப்பிடுவா. அந்த பிள்ளையெல்லாம் பார்க்கட்டும், ச்சே நம்ம அம்மா அப்பா எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, எவ்வளவு அன்பா இருக்காங்க, இப்படிப்பட்ட அம்மா அப்பா இருக்கிற குடும்பத்துல நம்ம இருக்கிறோமே. அதை விட்டுட்டு சாப்பாடு போடும் போதுதான் நான் அதை சொன்னேன், நீங்க வாங்கவே இல்லை, இந்த கடன் அடைக்கணும் அடைக்கவே இல்லை, அந்த சேலை வாங்கணும் பெருநாளைக்கு முன்னாடியே ட்ரெஸ் எடுக்கணும்னு சொன்னேன், உங்க காதுல வாங்கவே இல்லை, செவிட மாதிரியா இருந்தா இந்த மனுஷனை கட்டிக்கிட்டு நான் என்னத்தை தான் கண்டேன்னு தெரியல அப்படின்னு சோறு போடக்கூடாது. நமக்கு இருக்க ஒரு கெட்ட பழக்கம், சோறு போடும் போதுதான் பஞ்சாயத்தையே கொண்டு வர்றது. ஏன்னா வாயில வந்து போட்டுட்டா எதுவும் பேச மாட்டாரு.
அப்படி சோறு போட்டுட்டு தான் பேசுற. பிறகு பறக்கும் தட்டு தான் பல இடத்துல நான்லாம் பார்த்திருக்கேன், பறக்கும் தட்டு. அதெல்லாம் அந்த பறக்கும் தட்டு கதைகள்லாம் சேர்த்து வச்சா 10 நாவல் எழுதலாம். என்னம்மா அப்படி இல்லை. ரசூல்லா சொன்னபடி ஒரு கணவன் தன் மனைவியை நேசித்து அன்போடு ஊட்டி விட்டால் அந்த குடும்பம் எவ்வளவு பரக்கத்தா இருக்கும் தெரியுமா? அந்த பிள்ளைகள் எவ்வளவு சந்தோஷமா இருப்பாங்க தெரியுமா? அப்படிப்பட்ட பிள்ளைகள் தவறு செய்வதில்லை. அப்படிப்பட்ட பிள்ளைகள் இப்லீஸின் கூட்டாளியே இப்ப நம்ம சொன்னோமே அந்த வேலையெல்லாம் செய்யறது கிடையாது. படிக்கிற பிள்ளைகள் நான் தெளிவா சொல்றேன், உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, உங்களை எவனாவது ஒரு பையன் பின்னாடி ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தாலும் சரி, நம்பாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு லட்சியத்தை வச்சுக்கோங்க. நீங்க இந்த பக்கம் மார்க்க கல்வியை படிங்க, குரான பொருள் தெரிஞ்சு படிங்க. இந்த பக்கம் ஸ்கூல் எஜுகேஷனை காலேஜ் எஜுகேஷனை நல்லா படிங்க. என்னவாக ஆகணும்னு விருப்பப்படுறீங்க? இப்ப கொடுங்க பிள்ளைகள்ட்ட மைக்க கொடுங்க. என்னவாக ஆக நீங்க விருப்பப்படுறீங்கன்னு இப்ப சொல்லணும். ஒரு 4 பிள்ளைகள் சொல்லணும். ஏன்னா மைக்கு அங்கேயே கொடுத்துட்டோம், அப்படிதானே? கொடுத்துட்டு வாங்கிட்டாங்க. சொல்லுங்கம்மா, வரிசையா சொல்லுங்க. என்னவாக போறீங்க? இன்ஜினியர். மாஷா அல்லா. ஏன் இன்ஜினியரா போற? அதுதாங்க தெரியல, இப்ப வரைக்கும் யோசிச்சுட்டு இருக்கிறேன். சரி, அடுத்து கொடுங்க. அடுத்து என்னம்மா? அடுத்து அடுத்து யாராவது சொல்லுங்க. ஒரு 4 பிள்ளைகள் சொல்லுங்க. ஆமா, முன்னாடி இருக்க பிள்ளைகளுக்கெல்லாம் வாயே கிடையாது. பின்னாடி குடு, பின்னாடி குடு. இப்ப நீங்க சொல்லலைன்னா நான் ஒரு முடிவெடுத்துருவேன். சொல்லுங்க அடுத்து, சத்தமா சொல்லுங்க. மைக் ஆன் பண்ணுங்க.
டீச்சர் ஆவேன்.
மாஷா அல்லா, டீச்சர் ஆகணும், சிறந்த ஆசிரியரா வரட்டும். அப்புறம் உலகத்தின் சிறந்த ஆசிரியரா வரணும்னு நியத்து வைக்கணும். அடுத்து அப்போ மிச்ச பிள்ளைகளுக்கெல்லாம் வாழ்க்கையில என்னவாக வரணுங்கிற லட்சியம் இல்லை, அப்படிதானே? அப்ப சொல்லுங்க. மைக் இல்லையா? பரவாயில்ல, எந்திரிச்சுன்னு சொல்லுங்க.
இன்ஜினியர்.
இன்ஜினியர். அப்புறம் இன்ஜினியர், டீச்சர், அப்புறம் ஆலிமா, டாக்டர் ஆகணும். மாஷா அல்லா. இப்ப இருந்தே நீட்டுக்கு படிங்க. அப்புறம் ஆலிமாவாகணும், ஆலிமாவாகணும், ஆலிமா.
ஆலிமா.
அப்புறம் சாஃப்ட்வேர் இன்ஜினியர். நாங்க எதையும் ஹார்ட்வேர் எல்லாம் படிக்கிறது இல்ல, ஒன்லி சாஃப்ட் தான். சரி, இப்ப அவளை கூப்பிட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியர்னா என்னன்னு கேட்போம், மாட்டிக்கிடுவா.
ஆனா அப்படி ஒரு கிரஷ் அது மேல திணிச்சு வச்சிருக்கான். சாஃப்ட்வேர் இன்ஜினியர், ஐடி, வெளிநாட்டு வேலைன்னா அங்க போய் ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டு இருப்பான், உனக்கு தெரியாது. ஆனா அது ஒரு மாயை. சரி ரைட்டு, சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அடுத்து அப்புறம் என்ன, அவ்வளவுதானா? சொல்லுமா என்னம்மா? கை தூக்குன பிள்ளை சொல்லுமா என்னம்மா? டாக்டர். அந்த டாக்டர். சரி ரைட்டு. இப்போ ஒரு 7-8 பிள்ளைகள் சொல்லியிருக்கீங்க. நான் மைக்க கொடுங்கன்னு சொன்ன உடனேயும் வரிசையா எந்த பிரச்சனையும் இல்லாம எந்த சலசலப்பும் இல்லாம மனசுல இருக்கிறத வெளியே சொல்றதுக்கு 8ஆம் கிளாஸ் பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்கணும். சின்ன பிள்ளைகளை விட்டுருவோம். 8ஆம் கிளாஸ் பிள்ளைக்கு நான் என்னவாக போறேன்னு தெரிஞ்சிருக்கணும். நான் எதுக்கு ஸ்கூலுக்கு போறேன்னு தெரிஞ்சிருக்கணும். எல்லாரும் ஸ்கூலுக்கு போறீங்கல்ல, அப்ப நீங்க எதுக்கு ஸ்கூலுக்கு போறீங்க? என்ன படிக்க போறீங்க? என்ன படிக்க போறீங்க? ஒருத்தி கலெக்டர்னு சொல்றா. மாஷா அல்லா, கலெக்டரா வரணும் நம்ம பிள்ளைங்க, கலெக்டரா வரணும். ஆமீன் சொல்லுங்க. ஆமீன். கலெக்டரா வரணும் நம்ம பிள்ளைங்க. ஒரு மாவட்ட ஆட்சியாளரா ஹிஜாபோட வரணும். எந்த பிள்ளைகள் ஹிஜாப் போட்டா மடக்கூட்டம், அறிவற்றவர்கள், நாகரிகமற்றவர்கள்னு பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்காங்களோ அந்த பிள்ளைகள் படிக்கணும், நல்லா படிக்கணும், சென்டம் வாங்கணும், எல்லாத்துலயும் ஜெயிச்சு வரணும், கலெக்டர் ஆகி வந்து காட்டணும். நான் குரான் படித்தவள், குரானை மனனம் செய்தவள், அல் ஹாஃபிலா, அதோட நான் கலெக்டர் ஆகி வந்திருக்கிறேன். உமர் அலி அல்லாஹ் அன்ஹு எப்படியெல்லாம் ஆட்சி செஞ்சாங்கன்னு படிச்சோமே, அந்த மாதிரி வரணும். முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? முடியாதுன்னு யாராவது நினைக்கிறீங்களா? முடியும். அன்னை ஆயிஷாவோட வரலாற்றை எடுத்து பாருங்க. அன்னை ஆயிஷாவோட வரலாற்றை எடுத்து பாருங்க. அவங்க 18 வயசா இருக்கும்போது ரசூல்லா மரணிச்சிட்டாங்க. கணவர் இறந்து போயிட்டார். அது பிறகு அவங்க மரணிக்கிற வரைக்கும் எவ்வளவு கஷ்டப்பட்டு எத்தனை துறைகள்ல ஜெயிச்சிருக்காங்கன்னு பாருங்க. அவங்க ஒரு சிறந்த டீச்சர், அவங்க ப்ரொஃபசர், அவங்க ஒரு லாயர், அவங்களே ஒரு ஜட்ஜு, அவங்க ஒரு டாக்டர், அவங்க ஒரு வரலாற்று ஆய்வாளர், சிறந்த கல்வியாளர், ஆயிரக்கணக்கான ஹதீசுகளை தொகுத்து கொடுத்த ஞாபக ஆற்றல் அவங்களுக்கு அவ்வளவு. 35,000 பேரை திரட்டி கொண்டு ஒரு போருக்கு தலைமையேற்று போன ராணுவ படை தளபதி அன்னை ஆயிஷா அவர்கள். சுப்ஹானல்லாஹ். அவங்களோட வாழ்க்கை வரலாற்றை எடுத்து படிச்சு பாருங்க. ஹலால் அந்த கோட்டுல நின்னு ரசூல்லா சொல்லி கொடுத்ததை டிட்டோவா ஃபாலோ பண்ணி எத்தனை சாதனைகள் எடுத்து பாருங்க.
அவங்க எத்தனை துறைகள் அறிஞரா இருந்தாங்க, எத்தனை துறையினர் நிபுணரா இருந்தாங்க, என்னெல்லாம் சாதிச்சாங்க, அவங்க வரலாற்றை எடுத்து தேடி படிங்க. அதுக்கு முன்னாடி கலெக்டர் ஆகிறதுங்கிறதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அதை பெருசு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அதுக்கு நீங்க ஸ்கூலுக்கு போகணும், எவனையும் லவ் பண்ணாம இருக்கணும், தாய் தகப்பனை மதிக்கணும், தொழுகையாளியா இருக்கணும், ரசுல்லா சொன்னதை டிட்டோவா ஃபாலோ பண்ணணும், பேணுதலா படிக்கணும். நீங்க 22 வயசுல கலெக்டர் ஆக முடியும். அப்படியான எத்தனையோ பிள்ளைகளை பார்த்து கொண்டுதான் இருக்கும். காலேஜ் முடிச்ச உடனே எக்ஸாம் நடக்கும், அந்த எக்ஸாம்ல பாஸ் ஆகி வந்துருவா. எப்படி? 5 வருஷமா படிச்சுக்கிட்டு இருப்பா. கலெக்டர் எக்ஸாமுக்கு 5 வருஷமா படிச்சுக்கிட்டு இருப்பா. 12ஆம் கிளாஸ்ல படிக்கும் போதே இந்த சிலபஸையும் படிக்க ஆரம்பிச்சிருவா. அப்படி இருக்கணும் வைராக்கியம். அந்த வைராக்கியம் இருந்துச்சுன்னா இந்த எந்த விதமான நெகட்டிவிட்டிக்குள்ளேயும் புத்தி போகாது, மேக்கப்புக்குள்ள போகாது, உடை சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாது, ஓரின சேர்க்கைக்குள்ள போகாது, லவ் பண்றோம்னு போகாது, தாய் தகப்பனை ஏமாத்தாது. இஸ்லாம் அதைத்தான் சொல்லி கொடுத்துருக்கு. இதுல எல்லாம் நீ பேணுதலா இருந்தேன்னா உனக்கு ஒரு லட்சியம் இருக்கும், அந்த லட்சியத்தை ஈஸியா அடைய முடியும். இன்னைக்கு ஊர்ல என்னென்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது. அப்ப இங்க இருக்க பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க எல்லாரும் ஒரு உறுதிமொழி எடுப்போமா? சிறந்த லட்சியத்தோடு நான் என்னவாக ஆக வேண்டும், என்ன படிக்க வேண்டும், என்னவாக ஆகணும், படிக்கணும், லட்சியம் இருக்கணும்னா பள்ளிக்கூடம் போகணும்ல. அதெல்லாம் படிச்ச என்னத்துக்கு ஆக போகுது? அப்படி இல்ல. முஸ்லீமா சர்டிபிகேட் இல்லையா, நீ நாட்டை விட்டு வெளியேறுன்னு சொல்லக்கூடிய நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம். சிஏஏ போராட்டங்கள்லாம் ஞாபகம் இருக்குதுல்ல? அந்த சிஏஏ போராட்டங்கள்ல பங்கு பெற்று பேசினதுக்காக இந்த ஹிஜாபோட முக்கியத்துவம், பெங்களூர்ல ஹிஜாப் இல்லாம வரக்கூடாது, ஹிஜாப் எங்களோட உரிமைன்னு ஒருத்தி போராடினாலே அவர் கூட்டமே போராடிச்சு, ஒருத்தி போக்கஸ் பண்ணி வெளியே வந்தா கேமரானால. அந்த ஹிஜாப் போராட்டங்கள் தமிழ்நாடு முழுக்க நடந்துச்சு. அதுல எல்லாம் போய் பேசினதுனால இன்னைக்கு என்னுடைய பாஸ்போர்ட் முடக்கப்பட்டிருக்கு, எந்த நாட்டுக்கும் போக முடியாத மாதிரி. அந்த கேஸ் எல்லாம் போய் கிளியர் பண்ணிட்டு வான்னு எவனோ போட்டிருக்கான் கேஸ். விஏஓ, அந்தந்த ஊர் விஏஓ, அவன் அவன் விஏஓன்னு போட்டு போட்டு விஏஓ விஏஓன்னு போட்டு கேஸ் போட்டு வச்சிருக்கான். அந்த கேஸ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு வா, அப்பதான் நான் கொடுப்பேன் அப்படின்னு. எனக்கு எங்கேயும் போகணும்னு அவசியம் இல்லை, எனக்கு அதை பற்றி வருத்தமும் இல்லை. ஹஜ்ஜு நியத்து வச்சிருந்தேன், உம்ரா நியத்து வச்சிருந்தேன், அது தடைப்பட்டு நிக்குது. ஜியாரத்து நியத்து வச்சிருந்தேன், நபிமார்களுடைய இடங்களை எல்லாம் போய் பார்க்கணும்னு, அதெல்லாம் ஆஃப் ஆகி போனதுதான் கவலையே தவிர வேற எந்த வருத்தமும் எனக்கு கிடையாது. ஏன்னா இங்க இவனுங்க கொடுக்குற விசாவை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை. எனக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்க்கு இறைவன் கொடுக்கக்கூடிய விசா பத்தி மட்டும்தான் கவலை, வேற எந்த விசாவும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை.
அவ்வளவு தூரம் அவ்வளவு பாதிக்கப்பட்டு அவ்வளவு பிரச்சனைகளோட தான் இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்துக்கிட்டு வர்றோம். ஆனால் நம்ம பிள்ளைகளோட உலக கல்வியை பற்றி, நம்ம பிள்ளைகளோட மார்க்க கல்வியை பற்றி, நம்ம பிள்ளைகள் படிச்சு பேணுதலா வரணுமேங்கிறத பத்தி தாய் தகப்பனுக்கு பெரிய கவலை இருக்கிறது இல்ல. என்னமோ படிச்சா படி, இல்லைன்னா போ. ஒண்ணு சொல்றேன், எல்லா இடத்துலயும் நான் அதான் சொல்றேன். என்னை பற்றி அறிமுகம் செய்யும் போது கூட சகோதரியா தான் சொன்னாங்க, நம்ம பிள்ளைகள்லாம் படிச்சு நல்லா வளர்ந்து சிறந்த அறிவியல் நிபுணர்களாக, சிறந்த கல்வி நிபுணர்களாக, சிறந்த அறிவியல் ஆளுமைகளாக, அறிவிற் சிறந்தவர்களாக பல டிகிரி வாங்கணும், உலக கல்வியும் படிக்கணும், மார்க்க கல்வியும் படிக்கணும், ரெண்டுலையும் சிறந்தவர்களாக வரணும். ஹிஜாபோட சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் நம் பிள்ளைகள் பதவியேற்கக்கூடியவர்களாக நம் பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைங்க வரணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாட்ட கேட்டா அல்லாஹ் கண்டிப்பா தருவான். நம்ம தயாரா இருக்கமா இல்லையா, நம்ம கேட்கிறோமா இல்லையா, அதான் கேள்வி. அப்படியான வைராக்கியம், இந்த நாட்டை பற்றிய சிந்தனை, ஏழைகளை பற்றிய கவலை, அதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த வழிகேடெல்லாம் நடக்குமா? நடக்குமா? இப்ப இந்த வழிகேடுகளில் இருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்வது எப்படி, நம்மை தூய்மை செய்து கொள்வது எப்படி? நான் நல்ல பிள்ளையா இருக்கிறேம்மா, எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை, இப்ப நான் நல்ல பிள்ளையா இருந்துட்டு செத்து போயிட்டா போதுமா? ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் முக்கியமான கடமை என்ன? ஏன் முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடைசி நபி, அது பிறகு ஏன் நபியே இல்ல? வருஷத்துக்கு ஒரு நபி அல்லாஹ் இறக்கிருக்கலாமே, ஏன்? எவ்வளவோ நபிமார்கள் இருந்தாங்க. முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உம்மத்துக்கள் தான் சிறந்த உம்மத்துன்னு அல்லாஹ் சொல்றான். ஏன் மற்ற நபிமார்களோட உம்மத்துக்கள்லாம் அவ்வளவு சிறந்தவங்க இல்லையா? இல்ல, முகமது நபியோட உம்மத்துக்கள் தான் சிறந்தவர்கள். ஏன் நம்மெல்லாம் ஏன் சிறந்தவங்க சொல்லுங்க பாப்போம். அழகா சொல்றாங்களே, நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கடமை இருக்கு. நம்ம எல்லாம் சேர்ந்து அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம், அதனால நம்ம எல்லாம் சிறந்தவர்கள். அப்படியா? எல்லாருக்கும் ஒரு பேப்பர் கொடுங்க, ஒரு பேனாவை கொடுங்க. இந்த மாசம் ரமலான் அடுத்த மாசம் வரப்போகுது, இந்த மாசம் என்னென்ன நன்மையை விதைச்சோம் எழுதுங்க. பக்கத்து வீட்டுக்கு குழம்பில் தண்ணியை ஊற்றி கஷ்டப்பட்டு அவங்களுக்கு குழம்பு கொடுத்தேன், ரைட். இந்த மாதிரி தற்கொலை செய்ய போறேன் அப்படின்னு சொன்னவங்கள கண்ணீரை தொடச்சு விட்டு நான் இருக்கேன்னு ஆறுதல் சொன்னேன், ரைட். என்னோட பீரோவில் இருந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து எனக்கு 10 ட்ரெஸ் மட்டும் வைத்து கொண்டு மற்ற ட்ரெஸ் எல்லாம் ஏழைகளுக்கு கொடுத்தேன், ரைட். என்னுடைய நகையெல்லாம் எடுத்து எடை போட்டு பார்த்து 10 பவுன் மட்டும் வச்சுக்கொண்டு மிச்ச பவுன் நகைகளை ஏழைகளுக்கு கொடுத்தேன், ரைட். எழுதுவோமா? பேப்பர் பேனா கொடுங்க, எல்லாரும் கொடுப்போம், எழுதுவோம். நானும் எழுதுறேன்.
ஒரு 30 நாளைக்கு 30 நன்மை வருதான்னு பார்ப்போம். என்னென்ன தீமையை தடுத்திருக்கோம்னு பார்ப்போம். ஓரின சேர்க்கையை பற்றி கேள்விப்பட்டு அதுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தோம், ரைட்டு. இந்த மாதிரி ஆபரேஷனுக்கு கேட்டு அவங்களுக்கு 40,000 பணம் கொடுத்தோம், ரைட்டு. இமாம் ஒருவர் கல்லீரல் பாதிக்கப்பட்டு இறந்து போய்விட்டார், அவருடைய மனைவி 3 குழந்தைகளோடு கஷ்டப்பட்டார், அவருக்கு 1 லட்சம் நிதி திரட்டி கொடுத்தோம், ரைட்டு ரைட்டு. இப்படியே எழுதுவோம். நன்மை என்னென்ன விதைச்சோம், என்னென்ன தீமையை தடுத்தோம் அப்படியே எழுதுவோம். பட்டியல் போடுவோம், நம்ம எல்லாரும் சேர்ந்து எழுதுவோம். 30 நன்மை வந்துருமா? பயமா இருக்கு. 30 நாளைக்கு 30 நன்மையை விதைச்சிட்டோமா, 30 தீமையை தடுத்துட்டோமாங்கிறதுல அதுக்கு முயற்சி எடுத்தோமான்னு பயமா இருக்கு. மேடையில இருந்து பேசும்போது எனக்கு பயமா இருக்கு. உங்களுக்கு பயமா இல்லையா? பயமா இருக்கு. அதுக்கு பேர் தான் இறை அச்சம். இறையச்சம் உள்ளவர்களா இருக்கமேங்கிறதுல சந்தோஷப்படுற அதே நேரத்துல அல்லாஹ் நமக்கு கொடுத்த கடமை, ரசூலின் உம்மத்துக்களுக்கு கொடுத்த கடமை, நன்மையை விதைப்பதும் தீமையை தடுப்பதும். ஒரு நாளைக்கு ஒரு நன்மையவாது விதைச்சமா, ஒரு தீமையவாது தடுத்தமா? சாப்பிட்டமா? தினமும் 3 வேளை சாப்பிட்டமா? சாப்பிட்டோமே. தினமும் குளிச்சோமா? அது கொஞ்சம் டவுட்டு தான், ஒரு 3 நாளைக்கு ஒருக்க குளிக்கிறோம். சிரிக்கிறீங்களா? சர்வே எடுத்து சொல்றேனா. ஏன்னா பெண்களை அலங்காரம் பண்ணாதீங்க, உடைய வந்து அலங்காரமா போடாதீங்க, இப்படி இருங்க அப்படின்னா பக்கி பங்கரையா சுத்துங்கன்னு அர்த்தம் இல்லை. அழகா இருக்கலாம், பூ வச்சுக்கலாம், மேக்கப் பண்ணிக்கலாம், நல்ல ட்ரெஸ் போடலாம். எங்க எங்க கணவர் இருக்கும்போது போடலாம், வீட்டுல இருக்கும்போது போட்டுக்கலாம். அம்மா அப்பா கண்ணு குளிர்ச்சியா இருக்கலாம், அண்ணன் தம்பி இருப்பாங்க, கண்ணு குளிர்ச்சியா இருங்க. கணவர் முன்னாடி நல்ல அலங்காரத்தோட இருக்கலாம். ஒரு பட்டு சேலை கட்டி நகையை போட்டு, ஒரு நகை போட்டா அழகுன்னு நினைக்கிறீங்களா? நகையை போட்டுக்கோங்க, பூ வச்சு சென்டெல்லாம் போட்டு அத்தர்லாம் அடிச்சு விட்டு நல்லா சந்தோஷமா இருக்கலாமே வீட்டுல. அங்கங்க கண்ணாடியை வச்சு அழகழகா இருக்கமான்னு பாத்துக்கிட்டு அப்படி நல்லா பிளசண்டா இருங்க. ஆனா வீட்டுல இருக்கும்போது எப்படி இருக்கிறது? இத்து போன 20 நைட்டிக்கு வாக்கப்பட்டு இருக்கிறது. கொண்டையை தூக்கி இங்க போட்டா நைட்டு வரைக்கும் அதான். வேற எந்த கோலமும் எங்களுக்கு சரியா வராது. வெயில் காலம் ஒண்ணும் செட் ஆகாதுங்க. கொண்டையை தூக்கி கட்டிட்டு அந்த இத்து போன நைட்டிக்கு வாக்கப்பட்டோம்னா நைட்டு வரைக்கும் அதான். கணவர் இடையில கடை கடைக்கு பிசினஸ்க்கு போனவர் வந்தாருன்னா இந்த பக்கம் அப்படி பார்த்தாருன்னா பிறகு திரும்பவே மாட்டார், அப்படியே போயிருவார். அவர் ஏன் திரும்புறாரு பாவம். வீட்டுல அந்த கோலத்துல இருக்கிறது. வெளியே கிளம்பும் போது பாருங்க, எது மேட்சிங்கா இருக்கு, எதுக்கு இது மேட்சிங்கா இருக்கா, இது செட் ஆகுமா, இது எப்படி இருக்குது. எங்க அத்தா வந்து உம்ரால இருந்து வாங்கிட்டு வந்த அத்தரு 4 தெளி தெளிச்சு விட்டு வர்றது. வெளியே போகும்போது ஏன் சென்ட் அடிக்க கூடாதுன்னா, உங்களுடைய வேர்வையோடு சேர்ந்து அந்த அத்தரும் சென்ட்டும் எதிர்பாலினத்தை ஈர்க்கும், கூப்பிடும். அதனால அந்த அறிவியல் இருக்கிறதுனால இஸ்லாம் எதையுமே சும்மா சொல்லல, எல்லாத்துக்கு பின்னாடியும் ஆகப்பெரிய காரணம் இருக்கு.
அதனால வெளியே போகும்போது பெண்கள் உங்களை தற்காத்துக்கிறீங்க, சென்ட்டு அத்தரையும் போட்டுட்டு போகாதீங்க. ஆனா வீட்டுல இருக்கும்போது, கணவர் இருக்கும்போது, ஆனா வீட்டுல இருக்கும்போது எப்படி இருப்போம்? பாத்திரம் கழுவி, துணி துவைச்சு, பிள்ளைக்கு ஆய் கழுவி விட்டு, அந்த பஞ்சாயத்து இந்த பஞ்சாயத்து, பிரியாணி கிண்டி, அடிப்படையிலே இருந்து வேர்த்து விறுவிறுத்து டென்ஷன் ஆகி, இப்படி ஒரு பிச்சைக்காரி ஊர்ல இருப்பாளான்னு தெரியாத மாதிரியே இருக்குது. என்னடா இவ இப்படி பேசுறாளேன்னு தயவு செய்து நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம சூழல் அப்படித்தான் இருக்கு, நம்முடைய நிலைமையும் பல இடங்கள்ல அப்படித்தான் இருக்கு. ஆனா அப்படி இருக்கக்கூடாது. வீட்டுல நல்லா இருங்க, அதுக்காக எந்நேரம் பட்டுச்சேலை கட்டிட்டு இருக்க சொல்லல. வீட்டுல பிளசண்டா இருங்க, சந்தோஷமா இருங்க. எப்ப சாக போறோம்னு தெரியாது, யாருக்குதான் கஷ்டம் இல்ல. சந்தோஷமா இருங்க. நீங்க சந்தோஷமா இருந்தா உங்க பிள்ளைகள் உங்க வீட்டுல நல்லா இருப்பாங்க. நான் தேடின அன்பு எனக்கு என் தாய் தகப்பன்கிட்ட கிடைக்கலன்ற பிள்ளைதான் முதல்ல வெளியே போறா இப்லீஸை தேடி. பிளசண்டா இருங்க, பிள்ளைகளோட சந்தோஷமா வாழுங்க. மனைவிக்கு தினமும் ஒரு வாய் ஊட்டி விடுங்க. இந்த ஊர் கணவன்மார்களுக்கு சொல்லிட்டு போறேன், என்னுடைய அன்பு சகோதரர்களா கருதி, என்னுடைய வாப்பாக்களாக கருதி நான் சொல்லிட்டு போறேன். உங்க மனைவிக்கு தினமும் ஒரு வாய் அன்போடு ஊட்டி விடுங்க. இன்னையில இருந்து பாருங்க, ஐயனார் ஊத்துல இருந்து எனக்கு போனா வரணும், ஜசாக்கல்லா ஹைர் ஜசாக்கல்லா ஹைர்னு. என்னம்மா என்ன விஷயம், ஊட்டி விடாம சாப்பிடவே மாட்டேங்கிறாருங்க, வாய்ப்புண்ணு வந்துருச்சுன்னு சொன்னால் கூட ஒரு வாய் உள்ள தள்ளிட்டு தாங்க அவர் சாப்பிடுறாரு. எங்க பெண்கள் வந்து கணவரோட அன்பை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏங்கி ஏங்கி அழுது அழுது கடைசியில ஒரு காலத்துல மரத்து போய் இந்த கல்லு மாதிரி இந்த மரக்கட்டை மாதிரி மனசை மாத்திட்டு இவர்கிட்ட எதை எதிர்பார்த்தாலும் வேஸ்ட் தான், எதுக்கு எதிர்பார்ப்பானேங்கிற மனநிலைக்கு கடைசியில வந்துருவாங்க. நான் எல்லா இடத்துலயும் கேட்பேன் பெண்கள்கிட்ட, கடைசியா எப்ப வயிறு வலிக்க சிரிச்சீங்க வீட்டுக்காரரோட சேர்ந்து, நல்லா சந்தோஷமா பேசி அவர் ஜோக் அடிச்சு நீங்க சிரிச்சு உங்க கண்ணுல எப்ப கண்ணீர் தண்ணி வந்துச்சு? அடிச்சு அழுக வைக்கிறது, திட்டி அழுக வைக்கிறது, சண்டையில அழுக வைக்கிறது வேற. ஏன்னா இல்ல பட்டுச்சேலை கேட்டி வாங்கி கொடுக்கலன்னு அழுகிறது வேற, நகை கேட்டு வாங்கி கொடுத்து அழுகிறதெல்லாம் வேற. கடைசியா வீட்டுக்காரரோட சேர்ந்து உட்காந்து சிரிச்சு எப்ப அழுதீங்க சந்தோஷத்துல?